என்னடா ஜேம்ஸ் பாண்ட் வேலையெல்லாம் காட்டுற?
தீபாவளி துப்பாக்கினே மிலிட்டரிக்காரர் கொடுத்தாரு, அவர் தானே இந்த சட்டையும் கொடுத்தாரு.
பரவாயில்லடா, உனக்கெல்லாம் தீபாவளி வந்துருச்சு, எனக்கு வரலையே. நான் நினைச்சபடி என் பொண்ணு கல்யாணம் மட்டும் நடந்திருந்தா இந்த தீபாவளிக்கு வெடி வச்சு ஊரையே கொளுத்திருப்பேன். நடக்காம போச்சே, எல்லாத்தையும் நான் கெடுத்துட்டானே.
அண்ணே, யாராருக்கு என்னன்னு ஆண்டவன் பிறக்கும் போதே எழுதிட்டானே, அதன்படிதான் நடக்கும். இன்னும் உங்களுக்கு விளக்கமா சொல்லணும்னா தேர தெரியுமா? தேர
அடிங்க எச்சு பொறுக்கி நாயே, நான் சொன்னதை எனக்கே திருப்பி சொல்றியா?
அண்ணே
தெருவில் படு, திண்ணையில படுக்காத, போடா போறம் போக்கு.
இங்கதானே வச்சிருந்தேன், எங்க போயிருக்கோம்?
என்னடா தேடுற?
ஒண்ணு இல்லண்ணே, என் புது ட்ரெஸ் இங்க வச்சிருந்தேன், அதை காணோம்.
அப்படி ஒண்ணு இங்க நான் பாக்கலையாப்பா. ஒரு சின்ன துணி கிடந்தது, அதுல நான் கூட மூஞ்சியை தொடச்சு போட்டேன். அது இதானு பாரு.
இந்த கோமணம் தானே.
சீ, ட்ரெஸ் ஒண்ணு நான் கூட ஏதோ சூட்டு கோட்டுன்னு நினைச்சேன். தெரியாதனமா நான் இதுல மூஞ்சி வேற தொடச்சிட்டேன். சே.
வணக்கண்ணே.
கல்யாணத்துக்கு தானே? போங்க போங்க. அம்மா, இது மொய்யறதுக்கு தானே?
ஆமாங்க.
போங்க, முன்னாடி போங்க. இது மொய்க்கு தானே?
ஆமாங்க.
முன்னாடி போய் உட்காருங்க. போங்க.
வணக்கம்.
எங்கடா வந்த? கல்யாணத்துக்கு. கல்யாணத்துக்கு சோறு திங்க வா. போடா. டேய் வாடா. இனிமே கல்யாணத்துக்கு வர்றவன் கையில ஏதாவது கொண்டு வந்தா உள்ள விடு. வெறும் கையோட வந்தா செருப்ப காட்டி பிய்ய அளவு காட்டி போ. டேய்
வாங்கடா.
டேய், எங்கடா வந்தீங்க?
ஐயா தான் கல்யாணத்துக்கு வர சொன்னாருங்க. ஆமாங்க.
18 பட்டி மிராசாரு, இவங்க வரலன்னா கல்யாணமே நின்னு போயிடும். அப்படி போங்கடா, போய் ஒரு ஓரமா நில்லுங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா போட சொல்றேன், அப்படியே திருட்டு ஓடி போயிடணும்.
வணக்கங்க.
வாங்க சேர்மன் வாங்க. என்ன நீங்க எல்லாம் லேட்டா வந்தா எப்படியா?
கொஞ்சம் வேலை இருந்தது. ஆமா, உங்களுக்கு ஒரு பையன் இருந்தானே, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அவன் மெட்ராஸ்ல சென்ட்ரல் காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கிறான்.
ஓ,
வேலூர் ஜி
அது வேற காலேஜ், இது வேற காலேஜா? எப்பவுமே வேலூர் இருந்தாலும் சென்ட்ரலுக்கு மாத்துவாங்க. அது மேல் படிப்புங்க.
ஆமா ஆமா, படிக்கட்டும்.
நீங்க வாங்க.
இருக்கட்டும்.
பாப்பா யாருங்க? நம்ம பாப்பாவா?
நம்ம பாப்பா.
ஐயோ நல்ல பாப்பா. பையன் படிப்பு முடிச்சிட்டு வந்த உடனே பையனுக்கே முடிச்சிருவான்.
முடிச்சிருவோம் முடிச்சிருவோம்.
சம்சாரம் யாருங்க? நம்ம சம்சாரமா?
என் பொண்டாட்டி.
தங்கச்சி, தங்கச்சிமா போயிட்டு வாமா. அது என்னது வேலூர்னு காட்டி கொடுக்குற? காட்டி கொடுக்குற நீ?
உள்ள தானே சொன்னேன்.
வாங்க வாங்க, நேரம் கழிச்சு வரீங்களான்னு மாப்பிள்ள கோச்சிட்டாலும் கோச்சுக்குவாரு.
டேய், எங்கடா வந்த?
என்ன தாண்டவராயா, நம்ம மாப்பிள்ள கல்யாணத்துக்கு தான் வந்தேன்.
என்னது நம்ம மாப்பிள்ளையா? அதெல்லாம் பழைய கதை. இப்ப அவரு ஏன் மாப்பிள்ளை. நடக்க போறது என் பொண்ணு கல்யாணம். உன்னை யாரும் இங்க அழைக்கல, போடா.
மாப்பிள்ள தான்பா பத்திரிகை கொடுத்து வர சொன்னாரு.
அவர் வர சொன்னா அதுக்காக ஒரு ஊரைய கூட்டி வந்துடுறதா? மரியாதையா போயிடு.
தாண்டவராயா, தாலி கட்டுறத கண்ணால பாத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறம்பா.
நீ ஆசீர்வாதம் பண்ணலன்னா என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறாதா? போடா.
தாண்டவராயா, தாலி கட்டுறதை மட்டும் பார்த்துட்டு போயிடுறம்பா, தயவு செஞ்சுப்பா.
டேய் போடாண்ணா. போடா, தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன்.
அவரை வர வேணாம்னு சொல்றது நீ யாரியா? அவரை எப்படி நீ கை நீட்டி அடிக்கலாம்? ஒண்ணு
அவசரப்படாதீங்க, என்ன இருந்தாலும் ஒரு மாமனார்.
இந்த ஆளா எனக்கு மாமனார்? எனக்கு மாமனார் ஒருத்தர் இருந்தா அது இவர்தான். வாங்க மாமா, வாங்க வாங்க
வாங்க வாங்க.
இனிமே இந்த கல்யாண வீட்டுக்குள்ள உன்னை எங்கேயாவது பார்த்த தொலைச்சிருவேன். பயா.
அவர்தான் போன்னு சொல்லிட்டார்ல, இப்படி வந்து உட்காருங்க.
மிச்சம் மீதி இருந்தா போடுவாங்க.
யோ, முகூர்த்தத்துக்கு நேமாச்சி, வாயா. போங்க, சாப்பாடு செஞ்சிட போகுது.
டேய், எதுக்காக உங்க எல்லாத்தையும் வர வச்சிருக்கேன் தெரியுமா? எப்ப என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறிடுச்சோ அப்ப இருந்தே அந்த வயக்காடு வரப்பு மொத்தத்துக்கு நான் தான் இன்சார்ஜ். இனிமே நான் வச்சதுதான் சட்டம். நான் உட்காருங்கன்னா நீங்க எந்திரிக்கணும், நான் எந்திரிங்கன்னா நீங்க உட்காரணும். என்ன? அப்படியே எல்லாரும் ஒரு மணி நேரம் வெயில் இல்லைங்கடா. நீ ஊத்துறா. டேய், உங்களை நிக்கத்தானடா சொன்னேன், யாரா உட்கார சொன்னது?
உட்காருன்னா எந்திரி, எந்திரின்னா உட்காருன்னு நீங்க தானே சொன்னீங்க.
நான் தான் சொன்னேன். பின்ன ரஷ்யாக்காரன் அவன் சொல்லுவான் எனக்கு. டேய் டேய் புரோக்கரே வெளிய வாடா. டேய் ஃப்ராடு வெளிய வாடா. டேய் இன்னைக்கு உன் குடல உருவாம விட மாட்டேன்டா.
ஐயோ, என்னங்க இதெல்லாம்?
டேய் போடி, போமா மேல.
ஐயோ மாப்பிள, என்னப்பா
டேய் நீ பேசாத. டேய் கம்முனாட்டி பையா, இன்னைக்கு ரத்தம் பார்க்காம நான் போக மாட்டேன். வாடா.
ஆண்டவராயா, என்னப்பா அது இப்படி குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ற? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
டேய் பேசின சொருகி புடுவேன். மரியாதையா வீட்டு விட்டு ஓடி போயிரு.
நீ யாரா என்ன வீட்டு விட்டு வெளியே போக சொல்றதுக்கு? அதை என் மாப்பிள்ள சொல்லட்டும்.
ஏத்து பேசுற என்ன? நீ ஏத்து பேசுற?
போடா.
அடிச்சிட்டா அடிச்சிட்டா. டேய் முன்சாமி கன்சாமி காளியப்பா, வெளியூர்கார உள்ளூர்காரன் அடிச்சாண்டோய். வாங்கடா வாங்கடா டேய் வாங்க. டேய் டேய் வாடா, ஒண்டி கொண்டி வாடா. டேய் வந்து பார் வந்து பார்.
என்னது குடிச்சிட்டு கலாட்டா பண்ற?
தப்பு, கலாட்டா பண்றதுக்காகவே குடிச்சேன். நான் யார்? இந்த தாண்டாய யார்? மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை, மாமனுக்கு மாமன், மாமனாருக்கு மாமனார், 3 போஸ்ட். அவன் யார்? அண்ண போஸ்ட். அவன்கிட்ட எப்படி நீ சாவி கொடுக்கலாம்?
யார் கையில வேணாலும் சாவி கொடுப்ப, அதை கேட்க நீ யார்?
மாப்பிள்ளை, எனக்கு சட்டம் தெரியும், லா தெரியும், ரூல்ஸ் தெரியும். புதுசா வந்த சட்டப்படி பொம்பளைக்கு சொத்துல பாதி பங்கு இருக்கு. அப்படி பார்த்தா என் பொண்டாட்டிக்கு பாதி சொத்து, என் பொண்ணுக்கு பாதி சொத்து. You know power. Power இல்லாத நீ அந்த புரோக்கர் பயலுக்கு எப்படி பவர் கொடுக்கலாம்? உடனடியா என் கைக்கு சாவி வந்தாகணும்.
வரலன்னா என்ன பண்ணுவேன்?
I court next supreme court, I going ஐநா சபை.
ஓஹோ, அவ்வளவு தூரம் வந்துட்டியா? அப்ப ஐநா சபையில போய் சாவி வாங்கிக்க. இனிமே இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச கைகளை ஒடிச்சு. யாராவது இந்த ஆளை வீட்டுக்குள்ள சேர்த்தீங்க, உங்களை வீட்டை விட்டு துரத்திடுவேன். எல்லாம் போங்க உள்ள. வாங்க மாமா.
மாமியார, என்ன வீட்டுக்குள்ள சேர்த்துக்கு சொல்லுங்க மாமியார.
என் மாப்பிளைக்கு இந்த வீட்டுல இடம் இல்லாத போது எனக்கு மட்டும் என்ன வேலை? நான் எப்படி போறேன்?
சனியனே, நீ போயும் தொலைக்க மாட்டே, இழவு இருந்து எங்க கழுத்து அறுப்ப. போ, போ உள்ள. இருக்கிற பிரச்சனை இது வேற. போ.
இப்படி திண்ணையில உட்கார நிலைமை வரும்னு தெரிஞ்சிருந்தா என் வீட்டை வித்திருக்க மாட்டேன்டா. என் திண்ணையிலேயே கௌரவமா உட்கார்ந்திருப்பேன்.
அண்ணே, யாராருக்கு என்ன?
டேய்,
என்ன தாண்டவராயா, 2-3 நாளா திண்ணையில உட்கார்ந்துருக்கிற?
அது ஒண்ணு இல்ல கோனார, இதுக்கு முன்னால மச்சான் சொத்து எப்படியோ போட்டுன்னு விட்டுட்டேன். ஆனா இப்ப நம்ம பொண்ணை கொடுத்தாச்சே, பாதுகாக்காம இருக்க முடியுமா? அதான் நைட் அண்ட் டே வெளியிலே உட்கார்ந்து காவ காக்குறேன்.
இல்ல, ஊர்ல வேற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டாங்க.
என்ன பேசிட்டாங்க?
உங்க மாப்பிள்ள உங்க கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளிட்டாராமே.
உள்ள வந்தா கைய கால வெட்டிடுவேன்னு வேற சொன்னாராமே.
அதான் தெரிஞ்சிட்டீங்கல்ல, அப்புறம் ஏன்டா வந்து உயிர் எடுக்கிறீங்க? போங்கடா. ஏண்டி வர்றவன் போறவன் எல்லாம் என்ன துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாண்டி. எப்படியாவது உன் தம்பி கிட்ட சொல்லி என்ன கொஞ்சம் உள்ள சேர்த்துக்க சொல்லிட்டு.
இத்தனை நாளா உங்ககிட்ட பட்ட கஷ்டம் போதும். இனிமே என் பொண்ணு வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். உங்களுக்காக என் தம்பியை பகச்சுக்க நான் தயாரா இல்ல.
ஏற்கனவே மாமனார் பதவி போச்சு, இப்ப புருஷன் பதவி போச்சா?